ராகேஷிடம் பொறுமையாக கூறினான் கிருஷ்ணா. ராகேஷ் அதிர்ச்சியில் உறைந்தான். கிருஷ்ணா ஒரு கையால் அவனை தேற்றிக்கொண்டே மாதவனுக்கு ஃபோன் செய்து செய்தியை தெரியப்படுத்தினான். மாதவன் அதிர்ந்தவர் பின், சரிப்பா, ராக்கியை கவனிச்சுக்க, நான் இதை உடனே கிளம்புறேன் என்றவர் தமயந்தி மேனகாவிடம் தெரியப்படுத்தினார். யாதவை அலைபேசியில் அழைத்து மருத்துவமனை விவரங்களை கேட்டுக்கொண்டு மூவரும் சென்றனர். ராகேஷ் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் இருந்தான். கிருஷ்ணா எவ்வளவோ சமாதானம் பேசியும் அவன் கவனிப்பதாய் தெரியவில்லை. ரஞ்சனா கைகளை கோர்த்து நெற்றியில் வைத்து கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். யாதவ் அவசர சிகிச்சை பிரிவு வாசலிலே காத்திருந்தான். பின் அம்மாவை பார்த்தான். ரஞ்சனா சிலை போல் அதே நிலையில் அமர்ந்திருந்தாள். யாதவ் அழைத்தான். ரஞ்சனா நிமிர்ந்தாள். கண்கள் சிவந்திருந்தது. யாதவை பார்த்தாள். மருத்துவர் வெளியில் வருவதை பார்த்த யாதவ் பதட்டமாய் கேட்டான், எப்படி இருக்காங்க டாக்டர்? பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அடி வெளிப்புறமாக தான் பட்டிருக்கு. ஸ்கேன்லேயும் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. தையல் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். நாளைக்கு காலையில் தான் விழிப்பு வரும். ரத்தம் கொஞ்சம் அதிகமாக போயிருக்கு. மற்றபடி சீரியஸாக எதுவும் இல்லை என்றார் டாக்டர். யாதவ், இப்போ போய் பார்க்கலாமா டாக்டர் என்றான். ஒரு நாலு மணி நேரம் போகட்டும், எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் நல்லது என்றார் டாக்டர். ரஞ்சனா, உடம்புல வேற எங்கேயும் அடி இல்லைல்ல டாக்டர் என்றாள். இல்லைம்மா, நாலு நாளில் வீட்டுக்கே போயிடலாம் என்று கூறிவிட்டு சென்றார். யாதவும் ரஞ்சனாவும் ஒருவரை ஒருவர் ஆறுதலாய் கைப்பற்றி அமர்ந்தனர். மாதவன், தமயந்தி, மேனகா மூவரும் மருத்துவமனை வந்து சேர்ந்தனர். யாதவ் டாக்டர் கூறியவற்றை கூறினான். தமயந்தியும் மேனகாவும் ரஞ்சனாவை நெருங்கி ஆறுதல் படுத்தினர். மாதவன் சற்று நிதானமடைந்தவராய், சரிப்பா, நாங்கள் இங்கேயே இருக்கோம், அம்மாவை அழைச்சிட்டு போய் ரெண்டு பேரும் ஏதாச்சும் சாப்பிட்டு வாங்க என்றார். யாதவ் ரஞ்சனாவை பார்த்தான். எதுவும் வேண்டாம் என்று தலையாட்டினாள். மேனகா எழுந்து வெளியே சென்றாள். குடிப்பதற்கு தண்ணீர் பாட்டிலும் பழரசமும் வாங்கி வந்து கொடுத்தாள். வேண்டாம் என்று மறுத்தனர் யாதவும் ரஞ்சனாவும். காத்துட்ருக்கிறதுக்கும் அவங்களை கவனிச்சுக்கிறதுக்கும் பலம் வேண்டாமா? இப்படியே இருந்து நீங்களும் பலவீனமாகி மேற்கொண்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணுமா என்றாள். இருவரும் அமைதியாக இருந்தனர். மாதவன் யாதவுக்கும் தமயந்தி ரஞ்சனாவுக்கும் குடிக்க கொடுத்தனர். கிருஷ்ணா மாதவனுக்கு ஃபோன் செய்தான். மாதவன் கூறியதை கேட்டதும் சற்று ஆசுவாசம் அடைந்தான். இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவோம் அம்மா என்று முகவரியை கேட்டுக்கொண்டு ஃபோனை வைத்தான். ராகேஷிடம் தெரியப்படுத்தினான். ராகேஷ் கண்களை மூடி திறந்தான். ஒரு துளி கண்ணீர் மெல்ல வழிந்தோடியது. ஜன்னல் பக்கம் வெறித்து பார்த்தான். ராக்கி, அதான் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, கொஞ்சம் சகஜமாக மாறுடா, உன்னை இப்படி பார்க்கவே முடியல என்றான் கிருஷ்ணா. ராகேஷ், தெரிலடா, நாளைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுதுன்னு இருக்கிற சந்தோஷத்தில் இப்படி எதிர்பார்க்காம நடந்ததை ஏற்றுக்க முடியல. ஏதோ வெறுமையாக ஆன மாதிரி இருக்குது. அந்த நிமிஷம் அவள் என்னென்ன யோசிச்சிருப்பா. கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷம் போய் நிற்க முடியாத தூரத்தில் நான் என்று துக்கம் தொண்டையை அடைக்க கிருஷ்ணா அவன் தோளை தட்டினான். இன்னும் கொஞ்ச நேரம்தான் ம் என்று ஆதரவாய் தோளோடு அணைத்து கொண்டார்.
சுதர்சன், சுலக்ஷனா, ராஜன், சுமதியும் விபரம் அறிந்து மருத்துவமனை வந்துவிட்டனர். ரஞ்சனாவிற்கும் யாதவுக்கும் சற்று ஆறுதலாக இருந்தது. கிருஷ்ணாவும் ராகேஷும் வந்துவிட்டனர். கண்களில் பரிதவிப்போடு விரைந்து வந்தான் ராகேஷ். மாதவன் எதிரே வந்தார். அவரை கட்டி கொண்டான். ஒன்றும் இல்லைப்பா, நாளைக்கே வேணி எழுந்து உட்காந்துடுவா, பயப்படாத என்றார் மாதவன். ராகேஷை பக்கத்தில் இருந்த நாற்காலிகளில் ஒன்றில் அமர வைத்தார். சுலக்ஷனாவும் மேனகாவும் அருகில் வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் அமர்ந்தனர். ராகேஷ் அப்போதுதான் தன்னிலை உணர்ந்தவனாய் சற்று தைரியமாய் காட்டிக்கொள்ள முற்பட்டான். தோற்று போனான். தமயந்தி ராகேஷின் தலையை வருடினாள். தாயின் கைகளை பிடித்து கொண்டு கண்களை மூடி அமர்ந்திருந்தான். கிருஷ்ணா யாதவிடம் சென்றான். என்ன ஆச்சு யாதவ், எப்படி இப்படி திடீர்னு? வழக்கமாக போகிற பாதை தானே என்றான். இல்லை கிருஷ்ணா, அக்கா ஆஃபீஸில் போகிற வழியில் அடிபட்டு கிடக்கல, வேற எங்கேயோ போயிருக்கா. எதுக்கு எங்கே போனான்னு தெரில. அவள் கண் திறந்து சொன்னாதான் தெரியும். அவள் அடிபட்டு கிடந்த இடத்துல இருந்தவங்க அவள் பேக்கில் இருந்த டைரியை பார்த்து அதில் தம்பின்னு போட்டிருந்த என் நம்பர் பார்த்து எனக்கு கூப்பிட்டு சொல்லி தான் நான் அங்கே போனேன். போனப்போ என்று அழ எத்தனைத்தவன் தோளை அழுந்த பற்றி, சரி அழாத யாதவ், முதல்ல முழுசாக சொல்லு, அப்படி எந்த இடத்துக்கு போனாங்க என்றான் கிருஷ்ணா. அவன் இடத்தின் பெயர் சொன்னதும் அதிர்ச்சியில் நிமிர்ந்து பார்த்தான் ராகேஷ். அவனுக்கு ஓரளவு புரிந்தது வேணி என்ன செய்ய அங்கு சென்றிருப்பாள் என்று. என்னை இந்த அளவுக்கு நேசிச்சியா வேணி, அப்புறம் ஏன் என்கிட்ட நீ சொன்னதே இல்லை என்று எண்ணி கலங்கினான் கிருஷ்ணா. யாதவ், போலீஸ்லேருந்து யாராச்சும் வந்தாங்களா? அங்கே உள்ள யாராச்சும் எப்படி நடந்ததுன்னு தெளிவாக சொன்னாங்களா என்று கேட்டுக்கொண்டே சென்றான். மேனகா அருகில் வந்து, என்ன ஆச்சு கிருஷ்ணா, ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க என்றாள். இல்லை, பஸ்ஸில் ராக்கி வர்றப்ப சொன்னப்போ தான் எனக்கு இந்த சந்தேகமே வந்துச்சு. நாளைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுதுன்னு சந்தோஷத்தில் இருக்கிறப்போ திடீர்னு இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கலன்னு. ஒருவேளை இது எதேச்சையாக நடக்காமல் இருந்திருந்தான்னு. வேணி கண்ணை திறந்தாதான் தெரியும், தானாக போனாங்களா இல்லை யாரும் வர சொல்லி போனாங்களான்னு என்று நிறுத்தினான் கிருஷ்ணா. சுலக்ஷனாவும் சற்று யோசித்தவளாய், ஆமாம், விபத்து நடந்து இவ்வளோ நேரம் ஆகியும் போலீஸ்க்கு நியூஸ் போகாமலா இருந்திருக்கும் என்றாள். மேனகா சூழ்நிலையை கவனித்தாள். பெரியவர்கள் கலவரமாவதை உணர்ந்து கிருஷ்ணாவிற்கு கண் காட்டினாள். கிருஷ்ணா, அங்கே இருந்து யாரும் தகவல் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. சரி, இதோட விடுங்க, அவங்க கண் முழிச்ச பிறகு பார்த்துக்கலாம் என்று பேச்சை முடித்தான். சுதர்சனுக்கு சந்தேகம் தோன்றியது. யாதவை எல்லோருக்கும் தேநீர் வாங்கி வரலாம் என்று அழைத்தான். கிருஷ்ணாவுக்கும் சைகை காட்டி இருவரும் முன் சென்றனர். சிறிது நேரம் கழித்து கிருஷ்ணாவும் சென்றான். மூவரும் பைக்கில் ஏறி விபத்து நடந்த இடத்திற்கு சென்றனர்.